அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். தமிழ் பொக்கிஷம் சார்பா இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேய் அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் என்ன, கடவுள் அப்படிங்கிறவர், தெய்வம் அப்படிங்கிறவர் இருக்காரா இல்லையா, பேய் அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல இல்லாட்டி கிரேக்க மொழியில எப்படிலாம் அறியப்பட்டு கொண்டிருக்கிறது, உண்மையில் பேய் அப்படிங்கிறத யாராவது பார்த்திருக்காங்களா, இந்த மாதிரியான விஷயத்தை தான் பார்க்க போறோம். ஒரு 10 பேர்கிட்ட நான் கடவுளை பார்த்தேன், இயேசுவை பார்த்தேன், அல்லாவை பார்த்தேன், இல்லாட்டி முருகனை பார்த்தேன் அப்படின்னு சொல்லுங்க, யாருமே நம்ப மாட்டாங்க. இந்த காலத்துல போய் நீ கடவுளை பார்த்தியா அப்படின்னு சொல்லி பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி நம்ம முத்திரை குத்தி அனுப்பி விட்டுருவானுங்க. அதே இது ஒரு 10 பேர் 100 பேர்கிட்ட போய் சொல்லுங்க, நான் நேற்று ராத்திரி ஒரு பேயை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்பாங்க, எப்படி இருந்துச்சு, எந்த மாதிரியான சவுண்டு கொடுத்துச்சு, அப்படி இப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்பாங்க. ஸோ இதனால இந்த சமூகத்தில் என்ன தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தீயது அப்படின்னு சொல்லும்போது அதை அதிகமாக நம்பும் மனிதர்கள் கூடுதலாக இருக்கிறார்கள். நல்லது அப்படின்னு சொல்லும்போது தெய்வம் அப்படிங்கிறத நம்புறாங்க, அவங்களுடைய தேவைக்கு தான் நம்புறாங்களே தவிர உண்மையா அது இருக்கா இல்லையா அப்படிங்கறது யாருமே யோசிக்கவே இல்லை. அதே மாதிரி தான் பேய் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம யோசிக்க போறோம். பேய் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் இந்த துர்மரணம் நடந்துச்சுன்னா பேயாக மாறுவார்கள் அப்படின்னு சொல்லும்போது எத்தனை வன்புணர்வுகள் நடந்து கொல்லப்படுகிறார்கள், எத்தனை விபத்துகள் வந்து கொல்லப்படுகிறார்கள், தீவிரவாத தாக்குதல், ஈழத்து தாக்குதல் இப்படின்னு சொல்லி நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்காங்களே. பேய் உண்மையிலேயே இருந்துச்சுன்னா அத்தனை நபர்களும் வந்து அத்தனை பேயும் வந்து அவ்வளோ பேரையும் பழி வாங்கியிருக்க கூடாதா? ஏன் பழி வாங்கல? சோ பேய் அப்படிங்கிற கான்செப்ட் வெறும் கான்செப்ட் மட்டும் தானா, இல்லாட்டி மனிதர்களை ஏமாற்றி பணம் பறிப்பதற்காக மட்டும் படைக்கப்பட்டதா பேய் அப்படிங்கிற கேள்வி நம் மனதில் எழதான் செய்ய வேண்டும். இப்ப பேய் அப்படின்னு சொன்ன உடனே கருப்பர்கள் வாழும் இடத்தில் பேய் அப்படிங்கிறது வெள்ளை நிறத்தில் வரும். நீங்க பின்னாடி பாக்குற இமேஜஸ் பார்த்தாலே போதும். வெள்ளை மனிதர்கள் வாழும் இடத்தில் பேய் அப்படிங்கிறது கருப்பாக மாற்றப்படுகிறது. சோ அந்த இடத்துல கூட நிறவெறி அப்படிங்கிறத பேய் கான்செப்ட்ல பாதுகாத்துட்டு வராங்க அப்படிங்கிறது வேறொரு விஷயமாக இருக்கிறது. இந்த டாபிக்கை நான் எங்க இருந்து படிச்சேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, tamilselva.blogspot.com. அவருக்கு தான் மிகப்பெரிய நன்றிகளை சொல்லணும். இந்த மாதிரியான சில விஷயங்களை அவர் ரொம்ப பெரிய அளவுல கணிச்சு அவருடைய ஆய்வுகளை போட்டு ரொம்ப பெரிய அளவுல மெனக்கெட்டு நமக்காக நிறைய விஷயங்கள் தந்துட்டு இருக்கார். தமிழ் மீது பற்றுள்ளவர்கள், தமிழை வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பிளாக் ஸ்பாட்லாம் போய் பாருங்க. பேய் அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்மையான பதம் என்ன அப்படிங்கிறத நம்ம தேடி போக போறோம். உண்மையான பதம் அப்படின்னு சொல்லும்போது அதை மூலச்சொல் இல்லாட்டி வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூலச்சொல் வேர்ச்சொல் இப்படிங்கிற வார்த்தையெல்லாம் ரொம்ப பேருக்கு டிஃப்ரெண்டா இருக்குங்க. நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். நீங்க உங்க நண்பர்களிடம் உங்க வாழ்க்கையில நடந்த சில விஷயங்களை அப்படியே சொல்றீங்க. ஒரு 10 வருஷம் கழிஞ்சு அதே நண்பர் உங்ககிட்ட அந்த விஷயத்த சொல்லும்போது நீங்கள் சொன்ன வார்த்தைகளா இருக்காது அவர் சொல்றது. அதே மாதிரி அந்த பொருளும் வேறுபட்டிருக்கும். இந்த மாதிரி தான் தமிழ் அப்படிங்கிற மொழி பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே தோன்றியது. பல ஆயிரம் ஜெனரேஷனை பார்த்து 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 வர்றதுனால நாம இப்ப பேசுற தமிழ் உண்மையிலேயே தமிழ் தானா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா தமிழ் கிடையாது. தமிழ் அப்படிங்கிறது இப்போது இருக்கும் ஜெனரேஷனுக்கு, இப்போது இருக்கும் தலைமுறைக்கு தகுந்தது போல மாற்றப்பட்டுள்ளது. இதே மாதிரி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி, 1000 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா நாம பேசுற சில வார்த்தைகள் அந்த காலத்தில் இருந்திருக்காது. அந்த மாதிரியான சில சிச்சுவேஷன்ஸ் இப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அதாவது அந்த காலத்தில் பேசப்பட்ட வார்த்தைகள் மருவி மருவி தான் இப்போது நாம் பேசும் தமிழ் உருவாகி இருக்கிறது. அந்த காலத்தில் பேசப்பட்ட சொல் தான் வேர் சொல், உண்மையான சொல் அப்படிங்கிறது.
இப்போ எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் கிரேக்கர்கள் தான் அப்படியே வந்து நிப்பாங்க. அதுக்கு நான் கொஞ்சம் உதாரணம் சொல்றேன். வரலாற்றின் தந்தையார் கிரேக்க நாட்டு ஹெரடோட்டஸ், நிலவியலின் தந்தையார் கிரேக்க நாட்டு தலாமி அப்படிங்கிறவர், கணிதவியலின் தந்தையார் கிரேக்க நாட்டு ஆர்கிமிடிஸ், இலக்கியத்தின் தந்தையார் இலியட் ஒடிசி எழுதிய கிரேக்க நாட்டு ஹோமர். என்னடா எல்லாருமே கிரேக்க நாட்டு சேர்ந்தவர்கள் தானா அப்படின்னு கேட்டா, இந்த ஐரோப்பிய நாட்டு இல்லாட்டி இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அவங்க ஒன்றியத்திலிருந்து வந்ததாக இந்த உலகத்திற்கு காண்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல தீராத ஆசை கொண்டவர்கள் தான் ஐரோப்பியர்கள். ஐரோப்பிய ஒன்றியம் அப்படின்னு சொல்லும்போது இங்கிலாந்து தான் இந்தியாவை ஆண்டது. இந்தியாவிலிருந்து அவர்கள் கொண்டு போன செல்வத்தை திருப்பி இந்த காலகட்டத்தில் அவங்க திருப்பி தர்றதா இருந்தா கண்டிப்பா பிரிட்டன் அப்படிங்கிற நாடே இருக்காதான். அவங்களுடைய எல்லா கஜானாவும் காலி ஆயிரும். அதை விடுத்து அவங்க கடன் வாங்க வேண்டியிருக்கும். அவ்வளவு சொத்துக்களை இந்தியாவிலிருந்து அவங்க திருடி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது சாதாரணமா பொன், நகை, பணம் அப்படின்னு சொல்லலாம். இதையும் மீறி அறிவு அப்படிங்கிற சில விஷயங்களையும் நமக்கு தெரியாமலே நம்மிடமிருந்து அழித்து விட்டு அதுக்கு பிரதிகள் மட்டும் எடுத்து அவங்க நாட்டுல பத்திரப்படுத்தி கடைசியா கிரேக்க நாட்டுல இருந்து தான் எல்லாம் வந்துச்சு அப்படின்னு ஒரு மாயையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த மாயை உடைப்பதற்காக இது தமிழிலிருந்து வந்த சொல், இது தமிழாக்கம் அப்படின்னு நம்ம பேசும்போது சில மனிதர்கள் என்ன சொல்லுவாங்க, ஆமாடா நீ சொல்ற மாதிரி எல்லாமே தமிழ்ல தான் வந்துச்சு, அதை ஏன் போட்டு இப்படி கூவி கூவி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்திற்கு நாம என்ன விட்டு செல்ல போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ் மொழியை மட்டும்தான். இந்த மொழியை நம்முடைய தலைமுறை பேசும்போது கண்டிப்பா இந்த தமிழ் மொழிக்கு அந்த பவர் என்ன, அந்த சக்தி என்ன அப்படிங்கிறது அடுத்த தலைமுறை தெரிஞ்சாதான் மறுபடியும் மறுபடியும் தமிழ் வளருமே தவிர, இல்லாட்டி தமிழ் மொழி இல்லாட்டி தமிழ் இனம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கவே இருக்காது, எல்லாராலையும் அழிக்கப்பட்டு விடும். பேய் அப்படின்னு சொன்ன உடனே பேயை குறிக்கும் சொல் எதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேய், பிசாசு, மோகினி, சாத்தான், பூதம். அதையும் தவிர தமிழ்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அணங்கு, அறல், அழன், இழுதை, கடி, கணம், கரு, கூழி, சண்டாளம், சாவு, பாசம், பிசாசம், மாலம், பேய் அப்படின்னு சொல்லி நிறைய நேரத்துல பேய்களை தமிழில் அழைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த பேர் இங்கிலீஷ்ல எப்படிலாம் கூப்பிடப்படுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா காஸ்ட், டீமன், சாத்தான், டெவில் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதே மாதிரி இதை சார்ந்த சில கடவுள்களும் இருக்காங்க. அவங்க யாரெல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா யமன், காளி, நரகம், சொர்க்கம் இப்படிங்கிற சில வார்த்தைகள். இவ்வளவு விஷயத்தையும் தமிழ் தான் தொடங்கி வச்சது அப்படிங்கிறத ப்ரூஃப் வழியா பார்க்க போகிறோம். நான் முதலே சொன்ன மாதிரி இந்த பேய், பிசாசு, மோகினி, பூதம். பேய் அப்படிங்கிறதுக்கு அந்த வார்த்தைக்கு மீனிங் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பேட், கெட்டது அப்படிங்கிறது தான். பிசாசு அப்படிங்கிற வார்த்தைக்கு மீனிங் என்ன இல்லாட்டி அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு நீங்க தேடி போனீங்கன்னா அதுக்கு வேர்ச்சொல் அப்படிங்கிறது பேய் அப்படிங்கிறதுல போய் முடியுது. மோகினி அப்படிங்கிறது சாதாரணமா காமம் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதே மாதிரி ஒரு உணர்ச்சி தானே தவிர அது ஒரு கண்ணி இல்லாட்டி அது ஒரு தெய்வ கண்ணி இல்லாட்டி ஒரு பேய் கண்ணி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மோகினி அப்படிங்கிறது மோகம் அப்படிங்கிறதுக்கு பெண்ணியல் தான் மோகினி அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி பூதம் அப்படிங்கிறதும் பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்றதுக்காக யூஸ் பண்ணப்பட்ட வேர்டு தான் பூதம் அப்படிங்கிறது. இதெல்லாம் நம்மளை பயங்காட்டுறதுக்காக மனிதர்கள் காலப்போக்கில் உபயோகப்படுத்தின வார்த்தைகள்.
பேய் அப்படிங்கிறதுக்கு வேறு சில வார்த்தைகளும் இருக்கிறது. கெட்டது அப்படிங்கறத பார்த்தோம். அதே மாதிரி மனப்பிறழ்வு அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி மன ரீதியான தாக்கம், கெட்ட எண்ணங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். சோ அடுத்ததா இந்த பேயை எப்படி இங்கிலீஷ்ல ஆங்கிலத்தில் அழைக்கிறார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா கோஸ்ட் அப்படிங்கிறது தான். இந்த கோஸ்டுக்கு மீனிங்கை நீங்க தேடி போனாலும் இதே மாதிரிதான் மனப்பிறழ்வு இல்லாட்டி பயம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்களே தவிர அது ஒரு ஆன்மா, இது ஒரு எக்ஸ்ட்ரா பவர் அப்படின்னா யாருமே சொல்லல. அடுத்த விஷயத்துக்கு வரலாம். இந்த பேயை மறுபடியும் ஆங்கிலத்தில் எப்படிலாம் கூப்பிடுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா டீமன், சாத்தான், டெவில் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இந்த டெவில் அப்படிங்கிற வார்த்தைக்கு லத்தீன் மூலச்சொல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா டிபாலஸ் அப்படிங்கிறதான். லத்தீனின் கிளைமொழியான இத்தாலிய மொழியில் டிவாலோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிவாலோ அப்படி உங்க மனசுல இருக்கட்டும். டிவாலோ அப்படிங்கிறது உங்க மனசுல இருக்கும்போது திண்டுக்கல் அப்படிங்கிறது உங்க மனசுல வரணும். நாம திண்டுக்கல் அப்படின்னு கூப்பிடுற விஷயத்த ஆங்கிலேயர்கள் எப்படி கூப்பிடுவாங்க? திண்டுக்கல் அப்படின்னு சொல்லுவோம். சோ நாம தீயவள் அப்படின்னு சொல்றத இல்லாட்டி தீயது அப்படின்னு சொன்னதை இவங்க எப்படி கூப்பிட ஆரம்பிச்சாங்க? தியாலோ, தியாலோ அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுதான் காலப்போக்கில் மருவி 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 டெவிலாக மாறியது. தியாவாலோ அப்படிங்கிறது தான் டெவிலாக மாறியது அப்படிங்கறத பார்த்தோம். அப்போ உண்மையிலேயே பேய் இல்லாட்டி இந்த தீயது எது அப்படிங்கிறத பார்க்க போறோம். தீயது அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு விஷயம் இருக்குங்க. எப்பவுமே இந்த உலகத்துல நல்லதும் இருக்கும், தீயதும் இருக்கும். ஒரே உருவத்துக்குள்ளேயே நல்லதும் கெட்டதும் அடங்கி இருப்பதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். இப்ப நம்மள எடுத்துக்கிட்டா நாமும் நல்லவர்களா அப்படின்னு கேட்டா பாதி நல்லவர்கள் பாதி கெட்டவர்கள் அப்படின்னு எல்லா மனிதர்களுமே சொல்லிடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் தோற்றுவிக்கப்பட்ட எல்லா பொருட்களும் தண்ணீரால் அழிவு மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டா ஆக்கமும் இருக்கிறது, அழிவும் இருக்கிறது. தீயினால் ஆக்கமும் இருக்கிறது, அழிவும் இருக்கிறது. இந்த தீ அப்படிங்கிறது சூரியன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த சூரியனை தான் பண்டைய தமிழர்கள் எல்லாருமே கும்பிட்டுட்டு வந்தாங்க. இதே மாதிரி இந்த பூமி எப்படி உருவானது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தீப்பிழம்பு உருவாகி அந்த தீப்பிழம்பு மெல்ல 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 மெதுவாக குளிரும் போது இரண்டு விதத்தில் பூமிக்குள்ள இருக்கிற தீயும் பூமிக்கு மேல இருக்கிற தீயான சூரியனாக மாறியது. பூமிக்கு கீழே இருக்கிற தீய நம்ம எப்பவுமே நரகம் அப்படின்னு சொல்றோம். பூமிக்கு மேல இருக்கிற தீப்பிழம்பான சூரியனை நம்ம தெய்வமாக கும்பிட்டுட்டு வந்தோம். ஏன்னா இந்த சூரியன் வந்ததுனாலதான் இங்க நிறைய உயிர்கள் பிறக்க ஆரம்பித்தன. நிறைய விதமான செல் பரிமாற்றங்கள்லாம் நடந்தது சூரிய ஒளி காரணமாக மட்டும்தான். அதே மாதிரி பூமிக்கு கீழே இருக்கிற தீப்பிழம்பு, எரிமலை குழம்புலாம் சொல்றோம்ல, அது மேல வந்துச்சுன்னா இந்த மனிதர்களை அழித்து விடும். இதனால கீழே இருக்கிற தீயை கெட்டது என்றும் மேலே இருக்கிற தீயை நல்லது என்றும் நாம சொல்ல ஆரம்பிச்சோம். இதுதான் காலப்போக்கில் தீ அப்படிங்கிறது இல்லாட்டி அந்த சூரியனை தீவம் தீபம் அப்படிங்கிறது மாறி மாறி தெய்வமாக உருவெடுத்தது. கீழே இருக்கிற இந்த சாத்தான் இல்லாட்டி கீழே இருக்கிற அந்த தீயை நம்ம என்ன சொல்ல ஆரம்பிச்சோம்? பேய். அங்க இருக்கிறது மேல வந்துச்சுன்னா நம்மளெல்லாம் கொன்னுரும், அதனால அது பயங்கரம், அது இருட்டு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சோம். இதை நான் மட்டுமே சொல்லல, நமக்கும் இல்லாட்டி அடுத்ததா கிறிஸ்துவ மதம், கிறிஸ்துவ மதத்துக்கும் ரொம்ப கிட்ட இருக்கிறது தான் ஜூஸ். இந்த ஜூஸ் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நீங்க பின்னாடி இமேஜஸை பாருங்க, உங்களுக்கே தெரியும். அந்த இமேஜுக்கு கீழே ஷியோல் அப்படின்னு ஒரு வார்த்தை எழுதப்பட்டுள்ளது.
அந்த ஷியோல் தான் ஜூகளை பொறுத்த வரைக்கும் நரகம் இல்லாட்டி பேய்கள் குடியிருக்கும் தளம் அப்படின்னு அறியப்படுகிறது. சோ மேல இருக்கிற தீய நல்லது அப்படின்னு கும்பிட ஆரம்பிச்சவங்க அது தீ, தீவம், தெய்வமாக மாறியது. இந்த தெய்வம் எல்லா மொழிகளிலும் இப்படித்தான் அறியப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வி நம்ம மனசுல வரணும். ஏன்னா அப்படி கம்பேர் பண்ணாதான் உண்மையிலேயே நான் சொல்றது கரெக்டா தப்பா அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். நம்ம மறுபடியும் மலையாளத்தை எடுத்துக்கிட்டா மலையாளத்திலையும் தெய்வம் அப்படிங்கிறது தெய்வமாகத்தான், தீவம் தெய்வமாகத்தான் கருதப்படுகிறது. அடுத்ததான் நீங்க எதுக்கு வரலாம்? தெலுங்குக்கு வரலாம். தெலுங்குக்கு வரும்போது அது தெய்வம் தேவுடுவாக மாறுகிறது. அந்த இடத்துலயும் தெய் அப்படிங்கிறது வந்துட்டு தான் போகுது. சமஸ்கிருதத்தில் தேவா, தேஜஸ் அப்படிங்கிறதும் இருக்கு. இந்த தேஜஸ், தேவா, தேவுடு இப்படிங்கிறதுக்கெல்லாம் மீனிங் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரகாசமாய், பல பல அப்படிங்கிறது தான். கிரேக்கத்தில் தியோஸ் அப்படின்னு சொல்றாங்க. அங்கேயும் தீ தான் வருது, தியோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கடவுளை பற்றிய படிப்பை தியோலஜி அப்படின்னு தான் சொல்றாங்க. அந்த இடத்துலயும் தீ வருகிறது. ரோம் நகரத்தில் இருக்கிற மிக பழமையான கோவிலை பான்தியோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துலயும் பான் தியோன், தீ அப்படிங்கிறது, அந்த தியோன் அப்படிங்கிறது வந்துட்டு தான் போகுது. சோ இதுவும் தெய்வம் அப்படிங்கிறத ஒளியத்தான் கும்பிட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே புரியுது. இயேசுநாதர் என்ன சொல்றாங்க? அவர் ஒளியின் பிள்ளை அப்படின்னு சொல்றாங்க. இயேசுநாதரை ஃபாலோ பண்றவங்க எல்லாருமே நீங்க ஒளியின் பிள்ளைகளாக மாறிவிட்டீர்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்கன்னு நிறைய கூற்றுகள் சொல்லுது. அதே மாதிரி அல்லாஹ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்தீங்கன்னா அல் அப்படிங்கிற வார்த்தை இருட்டு அப்படிங்கிறத குறிக்கும். அல்லாஹ் அப்படிங்கிற அந்த தெய்வத்தின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இருட்டில் நிலவு போல ஒளி தருபவன். அதாவது கெட்ட விஷயங்கள்ல இருந்து நல்ல விஷயத்துக்கு கூப்பிட்டுட்டு போறவர் தான் அல்லாஹ். அதுதான் இருட்டுல இருந்து வெளிச்சம், நிலவு அப்படிங்கிற பொருளுக்கு வருது. இதனால தான் அரேபிய நாட்டுல இருக்கிற எல்லா வானவியலுக்கும் ஏஎல் அல் அப்படிங்கிற வார்த்தையோடி வரும். அல் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு வேர்ச்சொல் எங்கிருந்து தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழிலிருந்து தான் தொடங்கப்பட்டது. இவ்வளவு விஷயங்கள் கேட்கும்போது உங்களுக்கு ரொம்பவே மலைப்பா இருக்கும். என்னடா இவன் சொல்றதை நம்பலாமா நம்ப வேண்டாமா, உண்மையிலேயே இது இப்படித்தான் இருக்குமா? எனக்கு தேவை, நான் ஒரு டாபிக் வந்து போடுறேன்னா உங்க மனசுல அது சின்னதா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். அந்த தாக்கம் நாளடைவில் விரிவடைய வேண்டும். அது உங்களுக்கு ஒரு பயிற்சியாக மாற வேண்டும். அது ஒரு தேடலாக மாற வேண்டும். அந்த தேடல் உங்கள் மனதில் எப்போதுமே இருக்க வேண்டும். இப்படி ஒரு சமூகம் நிறைய விஷயங்களை தேட ஆரம்பிக்கும் போது மாற்றம் என்பது சாதாரணமா பிறந்துகிட்டே இருக்கும். அந்த மாற்றம் வரும்போது நல்ல சமுதாயம் அப்படிங்கிறது மிக விரைவில் நம்மிடையே வரும். இதுக்கு அடுத்த பார்ட் அப்படிங்கிறது மிக விரைவில் தமிழ் பொக்கிஷம் சார்பாக பதிவு செய்யப்படும். எல்லோரும் தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். தமிழ் பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தோழிகள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.